வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய விமானத்தை நாங்கள் தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தானுடைய மினிஸ்டர், பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. என்னது, இந்திய விமானத்தை தாக்கிட்டீங்களா, வீடியோ வந்திருக்கா, எங்க காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா அது வீடியோ கேமுங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஒரு கவர்மெண்ட்டை நீங்கள் பார்க்க முடியுமா? பாகிஸ்தான் கவர்மெண்ட் மாதிரி ஒரு கேவலமான கவர்மெண்ட்டை யாரும் பார்த்துருக்கவே முடியாது. வீடியோ கேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோவை பாகிஸ்தான் கவர்மெண்ட் வெளியிடுறாங்க. இந்தியாவுடைய விமானத்தை வீழ்த்திய வீடியோ அப்படின்னு வெளியிடுறாங்க. அதை பார்த்தா வீடியோ கேமு. பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் அட்டாவுல்லா தரார் அப்படிங்கிறவர் தான் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இங்கிலாந்து நாளிதழ் இருக்காங்களே, அவங்க போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க. என்னது ஆர்மா த்ரீ அப்படிங்கிற வீடியோ கேம்ஸ் வீடியோல இது அப்படின்னு சொல்லிட்டு சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தாலிபான்கள் இருக்காங்களே, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கான சுதந்திரம் பறி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்ன தகவல்னா, ஆப்கானிஸ்தான்ல செஸ் போட்டியையே, செஸ் விளையாட்டையே பேன் பண்ணிட்டாங்களாம் தாலிபான்கள். ஏன்னா இது சரியாவுக்கு அகெயின்ஸ்டா இருக்கு, எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செஸ்ஸை வந்து பேன் பண்ணியிருக்காங்க தாலிபான்கள் ஆப்கானிஸ்தான்ல. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அல் ஜசீரா இருக்காங்களே, அதாவது உலகத்திலேயே ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்பக்கூடிய சேனல் அப்படின்னா வேர்ல்டு வைடுனா அது அல் ஜசீரா தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் பைலட் இருக்காங்களே, அவங்க பாகிஸ்தான் கஸ்டடியில் இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல பாகிஸ்தானு இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்தினாங்க. அதில் தப்பித்த பெண் விமானி பாகிஸ்தான் ஃபோர்ஸஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காங்க. இதை பாகிஸ்தானே பார்த்தீங்கன்னா மறுத்திருக்காங்க. இல்லை இல்லை, யாருமே எங்கள் கஸ்டடியிலலாம் இல்லை, இந்திய விமானியெல்லாம் எங்கள் கஸ்டடியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ராணுவம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அல் ஜசீராவுடைய கிளைமை மறுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தந்தி டிவி வெளியிட்ட வீடியோ கடும் கோபத்தில் தீகா அப்படிங்கிறது நாலாவது டாபிக். தந்தி டிவி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன வீடியோ வெளியிட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு இன்னைக்கு நடந்திருக்கு. அழகர் ஆற்றில் இறங்குவதை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் குவிஞ்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்குமோ அங்கெல்லாம் ஏறி பார்த்துருக்காங்க. அழகர் ஆற்றில் இறங்குவதை, அழகர் போகிறத, குதிரை வாகனத்தில் போவதை பார்த்துருக்காங்க. அப்ப ஈவேராவுடைய சிலை இருந்திருக்கு. ஈவேராவுடைய சிலை, அந்த சிலைக்கு திக திமுகவினர் மாலை போடுறதுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கு தெரியுமா? அந்த ஸ்டேஜில் ஏறி நின்று அழகர் போகிறத பார்த்துருக்காங்க. அழகர் ஆற்றில் இறங்குவதை பார்த்துருக்காங்க. மதுரை சித்திரை திருவிழாவை கண்டுகளிச்சிருக்காங்க பொதுமக்கள். தந்தி டிவி என்ன தலைப்பு போட்டிருக்காங்கன்னா, பெரியார் சிலை மேடை மீது ஏறி அழகரை தரிசித்த மக்கள் தரிசித்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டிருக்காங்க. பொதுவாக ஈவேரா அவர்களுடைய சிலைக்கு கீழேயே கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படிங்கிற வாசகம்லாம் இருக்கும். மதுரையில் ஈவேரா சிலை ஸ்டேஜில் ஏறி அழகரை வந்து தரிசித்த மக்கள் அப்படிங்கிற வீடியோ இருக்கு பார்த்தீங்களா? அந்த சிலைக்கு கீழேயே ஜாதி, மதம் மற்றும் கடவுளுக்கு எதிரான வாசகங்கள் அந்த கீழேயே கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அழகரை தரிசித்திருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? இது ஆன்மீக மண், இது பெரியாருடைய மண் அப்படின்னு திமுக திக கிளைம் பண்ணுவாங்க. இதுல இருந்தே தெரியுதா? இந்த ஒற்றை நிகழ்வு, இந்த ஒற்றை வீடியோ போதும், தமிழ்நாடு பெரியார் மண் கிடையாது, இது ஆன்மீக மண் அப்படிங்கிறத பொதுமக்கள் உணர்த்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.